வேலுண்டு வினை இல்லை, மயிலுண்டு பயமில்லை. வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா. என் அன்பின் பிரியமே, உன்னுடைய வீட்டில் நல்லது நடக்க வேண்டும் என்று ஒரு காணிக்கை மூட்டை என் முன்னால் வந்திருக்கின்றது. இந்த காணிக்கை மூட்டையை இந்த கந்தனின் முன்னால் வைத்தது யார் என்று தெரிந்து கொண்டால் நிச்சயமாக என் குழந்தை பெருமகிழ்ச்சி அடைவாய். என் தங்கமே, நமக்கு நல்லது நடக்க வேண்டும் என்று யார் நினைக்கப் போகிறார்கள்? நம் வாழ்க்கையில் நல்ல விஷயம் நடக்க வேண்டும் என்று யார் யோசிக்கப் போகிறார்கள்? எப்பொழுதும் இந்த வாழ்க்கை நமக்கு எந்த வகையிலும் எந்த துணையும் இல்லாமல், யாருடைய ஆறுதலும் கிடைக்கப் பெறாமல் வேதனையிலேயே இருந்து விடுமோ என்று நாம் நினைக்கும் பொழுது, நமக்காக ஒருவர் வருகிறார், நம்முடைய நன்மைக்காக ஒருவர் வேண்டுதலை வைக்கிறார் என்றால் நிச்சயமாக அது உனக்கு நம்ப முடியாத ஒரு விஷயத்தை தான் கொடுக்கிறது. உன்னால் ஏற்றுக்கொள்ளவே முடியவில்லை, உன்னால் நம்பவே முடியவில்லை. உனக்குள் எல்லா விஷயங்களுமே ஏதோ ஒரு வகையில் ஒரு விதமான மனவேதனையைத்தான் கொடுக்கிறதல்லவா? உன்னோடு நான் இருக்கும் நேரம் உனக்கு என்ன நடக்கிறது ஏது நடக்கிறது என்றாலும் அவை அத்தனையிலும் இருந்து நீ மீண்டு வர வேண்டும். கந்தன் சொல்கின்ற ஒவ்வொரு வார்த்தைகளும் உண்மையானவை. அப்பன் தன் பிள்ளைக்கு பொய்யுரைத்து தன் பிள்ளையை ஆறுதல் படுத்த வேண்டும் என்று ஒருபோதும் நினைத்தது கிடையாது. உன்னுடைய வாழ்க்கையில் என்ன நடக்குமோ அதை பற்றி மட்டுமே இந்த கந்தன் பேசுகிறேன். உனக்கு எந்த விஷயம் கிடைக்க வேண்டுமோ அதை பற்றி மட்டுமே இந்த கந்தன் பேசுகிறேன். உன்னுடைய வாழ்க்கையில் உன்னை சுற்றி வருவதை எல்லாம் நான் என்னவென்று உனக்கு எடுத்துச் சொல்ல நினைக்கின்ற இந்த நேரம் அத்தனை விஷயங்களையும் என் குழந்தை கவனமாக நீ என்னவென்று புரிந்து கொண்டால் அது போதும். உனக்காக நான் வரும்பொழுது எல்லா நிலையிலும் உனக்கு வேண்டியதை நான் நிச்சயமாக நடத்தி கொடுப்பேன் என்பதனை நீ மறந்து விடாதே. கந்தன் நின்று உனக்கு ஒரு வெற்றியை எடுத்து தரும் பொழுது அதை வேண்டாம் என்று மறுக்கவோ இல்லை என்று தவிர்க்கவோ வேண்டாம். ஏனென்றால் உனக்கு எல்லாவற்றையும் பார்த்து பார்த்து நான் செய்து கொண்டிருக்கின்றேன். எல்லா விஷயங்களையுமே உனக்கென பார்த்து பார்த்து நான் தந்து கொண்டிருக்கின்றேன். சுற்றி வருகின்ற சூழ்ச்சிகள் எல்லாமே உனக்கு இந்த வாழ்க்கையில் துன்பங்களை மட்டுமே கொடுக்க நினைக்கிறது. உடனிருப்பவர்களே உன்னுடைய கண்ணீரை கண்டு ரசிக்கிறார்கள். உடனிருப்பவர்களே உன்னுடைய கண்ணீருக்கு காரணமாக இருக்கிறார்கள். இப்படியெல்லாம் ஒவ்வொரு சூழ்நிலையும் இந்த வாழ்க்கையில் உனக்கு இருக்கும் பொழுது இவை அத்தனையிலும் இருந்து இந்த கந்தன் முன்னின்று ஒரு விஷயத்தை எடுத்துச் சொல்கிறேன் என்றால், நீ எப்படி மற்றவர்கள் உன்னை காயப்படுத்த மட்டுமே நினைத்தார்கள் என்று யோசித்தாயோ அதுபோல உன்னை சந்தோஷப்படுத்த வேண்டும் என்றும் ஒருவர் நினைக்கிறார் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன்னை மகிழ்ச்சிப்படுத்த நினைக்கிறார் என் நீ நிச்சயமாக யோசிக்க வேண்டும். உனக்காக எந்த நேரமும் எந்த நொடியிலும் நான் வருவதை நீ தெரிந்து கொள்ள வேண்டிய காலம் இது. என்ன நடந்தாலும் அவை அத்தனையிலும் என் பிள்ளை தான் விரும்பியதை பெற வேண்டிய நேரம் இது. எப்பொழுதும் போல இந்த வாழ்க்கை நமக்கு என்ன கொடுக்கும் ஏது கொடுக்கும் என்று நினைத்து பதறாமல் உனக்கு கொடுக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களையும் நீ கவனமாக என்னவென்று தெரிந்து கொள்ள முயற்சி செய். கந்தன் நின்று உனக்கு ஒவ்வொன்றையும் சாதித்து கொடுக்க நினைக்கும் இந்த நேரம் நீ என்ன நடந்தாலும் அந்த இடத்தில் நின்று உன்னுடைய மகிழ்ச்சியை சரியாக நீ புரிந்து கொள்ள தயாராகிவிட வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. என்னாலுமே உன்னோடு நான் வருகின்ற இந்த நேரங்கள் எந்த நேரத்திலுமே உனக்காக இந்த கந்தன் உன் முன்னால் வருகின்ற இந்த மாற்றங்கள் என்று இவை ஒவ்வொன்றையும் என் குழந்தை நீ என்னவென்று கவனமாக தெரிந்து கொள்ள முயற்சி செய்துவிடு. அது போதும். உனக்கான எல்லா நிலையிலும் நான் வருவதை நிச்சயமாக நீ என்னவென்று கண்டுகொள்வாய். உனக்காக எந்த சூழ்நிலையிலும் உன்னை நான் வழிநடத்துவதை நீ நிச்சயமாக என்னவென்று புரிந்து கொள்வாய். இனி நான் வருகின்ற இந்த நேரம் இனி எல்லாமுமாக உனக்கு அத்தனை விஷயங்களையும் நான் சரி செய்து கொடுக்க வேண்டிய காலம். உனக்கு வேண்டி விரும்பி நிற்கின்ற அத்தனையிலும் சரியாக நான் முன்வந்து உனக்கு எல்லா நிலையிலும் கை கொடுத்து உதவுவேன் என்பதனை நீ மறந்து விடாதே. உன் அப்பன் உன்னோடு பயணிக்கின்ற இந்த நேரங்களில் உனக்கு கிடைப்பதை எல்லாம் நீ சந்தோஷமாக ஏற்றுக்கொள்ள வேண்டும். இந்த கந்தன் உன் முன்னால் நிற்கின்ற இந்த மாற்றங்களை நீ எப்பொழுதும் நிறைவாக ஏற்றுக்கொள்ள வேண்டும். என்ன நடக்கிறது என்றாலும் ஏது நடக்கிறது என்றாலும் அந்த இடத்தில் நின்று நீ உன்னுடைய ஒவ்வொரு விருப்பங்களையும் மனதார பெற்றுக்கொள்ளும் பொழுது இவை அத்தனையுமே எப்பொழுதும் உனக்கு நீ ஆசைப்பட்டதை எல்லாம் சரியாக செய்து கொடுக்கும் என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. உனக்கான நேரம் அல்லவா இவை அத்தனையும், உனக்கான தருணங்கள் அல்லவா? நீ என்ன செய்ய நினைத்தாலும் இவை எல்லாமுமே உன் முன்னால் நின்று உனக்கு மகிழ்ச்சியை கொடுக்கக்கூடிய விஷயங்கள் அல்லவா? அதனால் எந்த இடத்திலும் என் பிள்ளை நீ கலங்கி நிற்க வேண்டாம். எந்த சூழ்நிலையிலும் என் பிள்ளை மனம் பதற வேண்டாம். உனக்கு எல்லாமுமே சரியாகவே நடக்கும். உனக்கான காணிக்கை மூட்டையை என் முன்னால் வைத்திருப்பது உனக்கு மிகவும் நெருக்கமான ஒருவராக மட்டுமே இருக்க முடியும் அல்லவா?
உன்னை தேடி வந்து இந்த வாழ்க்கையில் நான் ஒவ்வொன்றையும் எடுத்துச் சொல்லும் பொழுதெல்லாம் என் குழந்தை அவை அத்தனையிலும் இருந்து உனக்கு வேண்டியதையெல்லாம் நீ சரியாக பெற்றுக்கொள்ளும் நேரம் உனக்கென எல்லாமுமே நிறைவாக கிடைக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. கந்தன் எடுத்துச் சொல்லும் ஒவ்வொரு விஷயங்களும் உனக்கு அதிர்ஷ்டத்தை நிச்சயமாக கொடுக்கும். உனக்கான காணிக்கை முடிச்சை என் முன்னால் வைத்திருப்பது வேறு யாரும் இல்லை, என் குழந்தையே, உன் மீது அன்பு கொண்ட ஒரு உயிர், அதாவது உன்னை பெற்ற தாய் அல்லது உன்னோடு உடன் பிறந்தவர்கள், இவர்களில் யார் உன் மீது உண்மையான அன்பு கொண்டவர்களோ இவர்கள்தான் உனக்காக என் முன்னால் காணிக்கை முடிச்சை வைத்திருக்கிறார்கள். அவர்கள் எந்த விஷயத்தை என்னிடம் கேட்கிறார்கள் என்று சொன்னால் இவர்கள் யார் என்பதனை நீ கண்டுபிடித்து விடுவாய். என் குழந்தை, ஒரு கனவு உன் வாழ்க்கையில் இருக்கின்றது. இப்படி ஒரு எதிர்காலம் நமக்கு இருக்க வேண்டும் என்ற ஒரு சிந்தனை உனக்குள் இருக்கிறது. இப்படித்தான் எல்லாமும் நடக்க வேண்டும் என்ற ஒரு எண்ணம் உனக்குள் இருக்கிறது. அப்படி இருக்கும் பொழுது அந்த எண்ணத்தை உன்னுடைய வாழ்க்கையில் என்னவென்று நாம் யோசிக்கும் பொழுது, இந்த சிந்தனைகளை என்னவென்று நான் உனக்கு யோசித்து கொடுக்கும் பொழுது அத்தனையையும் என் பிள்ளை நீ என்னவென்று கவனமாக தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதனை மறந்து விடாதே. உனக்கான நேரம் இந்த கந்தன் உனக்கு கொடுக்கின்ற விஷயங்கள் என்று அத்தனையிலும் நீ சரியானபடி உனக்கு விரும்பியதை பெற்றுக்கொள்ள வேண்டிய காலம் என்பதனை நீ மறக்காதே. உனக்கு நல்லது நடக்கட்டும். எப்பொழுதும் இந்த வாழ்க்கை உனக்கான அதிசயங்களை எல்லாம் என்னவென்று கொடுக்கட்டும். மனமுடைந்து நிற்க வேண்டாம், மனம் பதறியும் நிற்க வேண்டாம். உனக்கு எல்லாமுமே தெளிவாகவே கிடைக்கக்கூடிய நேரம் இது என்பதனை என் குழந்தை ஒரு நொடி பொழுதிலும் நீ மறந்து விடாதே. உன்னுடைய சிந்தனைகள் எல்லாமும் தெளிவாகும் பொழுது, இந்த வாழ்க்கையில் எல்லா விஷயங்களும் உனக்கு சரியாக நடக்கும் பொழுதுதான் உன்னோடு இருக்கின்ற நல்லவர்களை உன்னால் காண முடியும். இந்த கந்தன் முன்னின்று உனக்கு சொல்லும் பொழுதுதான் உன்னை தேடி வருகின்ற எல்லா நல்ல விஷயங்களும் உன் கண்களுக்கு தென்படும். அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. கந்தன் முன்னின்று உனக்கு ஒரு விஷயத்தை சொல்லும் இந்த நேரம் இனி எந்த காலத்திலும் என் பிள்ளை இந்த வாழ்க்கையில் எந்த ஒரு உண்மைகளையும் நீ தொலைக்காதே. உனக்காக இருக்கின்றவர்களை ஒருபோதும் நீ விட்டு விடாதே. உன்னை தேடி வருகின்ற மனிதர்களை எப்பொழுதும் நினைத்து கலங்காதே. ஏனென்றால் உனக்கென்று எப்பொழுதும் நல்லதை செய்ய நினைக்கின்றவர்கள் உன்னோடு இருக்கும் பொழுது நீ எவ்வளவு யோசித்தாலும் இந்த வாழ்க்கையில் உனக்கு நடக்க வேண்டியது நடந்தே தீரும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உனக்கு கிடைக்க வேண்டிய விஷயங்கள் அத்தனையுமே உனக்கு கிடைத்தே தீரும் என்பதனை என் குழந்தை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். நான் சொன்ன பிறகு எந்த வார்த்தைகளுக்கும் மாற்று கருத்து இல்லை.
கந்தன் சொன்ன விஷயங்களுக்கு ஒரு பொழுதும் உன் வாழ்க்கையில் நிச்சயமான மாற்றங்கள் இல்லை என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். அப்பன் சொன்னபடி கேட்டு உன் வாழ்க்கையில் உன்னை தேடி வருகின்ற விஷயங்களை எல்லாம் நீ என்னவென்று தெரிந்து கொள்ள முயற்சி செய். எப்பொழுதுமே உனக்கு நல்லதே நடக்கும். கந்தன் முன்னின்றும் பொழுது உன் வாழ்க்கையிலும் மிகப்பெரிய நன்மைகளே கிடைக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. நான் சொன்ன வார்த்தைகள் ஒவ்வொன்றையும் நீ நிறைவேற்றிக் கொள்ள தயாராக இரு. அப்பன் சொன்ன வார்த்தைகள் ஒவ்வொன்றையும் உன் வாழ்க்கையாக மாற்றிவிட தயாராக இரு. யாரும் இல்லை என்று சொல்லி புலம்பாமல் உனக்காகவும் நன்மைகளை செய்யவும் உன்னை சுற்றி சிலர் இருக்கிறார்கள் என்பதனை தெரிந்து கொள்ள தயாராக இரு. வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா.